Hi guys, welcome to Lucky Sewings. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கில் ஏ ஃபோர் பி மாடல் வந்து டெமோக்கு வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தச்சு பார்த்துமே மிஷின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின். இந்த மிஷினுக்கு ஆஃபருமே போட்டுட்ருக்கோம். இப்போ பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கில் F I A two B model. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேருந்து புக் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான ஸ்டூலு, ப்ரெஷர் ஃபுட்டர் ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தாங்க. ஸ்டெபிளைசருமே வாங்கியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரியான தையல் மிஷின் வேணும், ஜாக்கில் ஒரிஜினல் தையல் மிஷின் வேணும் அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். அப்படி இல்லை நம்ம கடையை விசிட் பண்ணியுமே நீங்கள் வந்து மிஷின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு Bajaj finance E M I card apply பண்ணியுமே machines வந்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கு போர்டுக்கு மட்டுமே வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் தையல் மிஷின் தேவைப்படுது அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஊருக்குமே டெலிவரி அவைலபிளாக இருக்குது. Okay, bye friends.